Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம கோதுமை மாவுல kesari பண்ண போறோம். ரவா kesari, சேமியா kesari, அவல் kesari நம்ம பண்ணியிருப்போம். godumai mavu kesariயும் ரொம்ப ஈஸிங்க. அஞ்சு நிமிஷத்துல பண்ணிடலாம். கம்மி இன்கிரீடியன்ஸ் தான். இதனுடைய டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பரா இருக்கும். சீக்கிரமா பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்க செய்ய முடியும். வீட்டுல எல்லா பொருட்களும் இருக்கு. இன்னும் கூட நீங்க கம்மி அளவா ஒரு கரண்டி கோதுமை மாவு எடுத்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப டேஸ்டா சூப்பரா இருக்கும். கொஞ்சோண்டு பண்ணதுக்கே இவ்வளோ வந்திருக்கு பாருங்க. நல்லாவும் காணும். ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு கெஸ்ட் வந்தா டக்குன்னு யோசிக்காம செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். புதுசா பாக்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் போட்டுருங்க. எல்லா பொருட்களையும் ஒரே கப்பால தான் நம்ம அளக்கணும். நான் வந்து இந்த கப்ல ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஸோ இதே கப்பை யூஸ் பண்ணி தான் மற்ற பொருட்களையும் நான் அளக்கணும். ஒரு கப் கோதுமை மாவுக்கு ரெண்டு கப் பால் எடுத்துக்கணும். ஸோ இந்த கப்பால நான் ரெண்டு கப் பால் எடுத்து அந்த கப்ல வச்சிருக்கேன். அதுல நான் kesari பவுடர் கலந்து வச்சிருக்கேன். கலரா இருக்கு. தண்ணி ஊத்தாம திக்கா காய்ச்சின பால் எடுத்துக்கணும். அடுத்து இதே கப்பால நெய், ரீஃபைண்ட் ஆயில் கலந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்க வெறும் நெய் கூட எடுத்துக்கலாம், இல்ல நெய்யும் ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்த்து கூட எடுத்துக்கலாம். ஸோ ஒன்னுக்கு ஒரு கப் எடுத்துக்கணும். அடுத்து வந்து சர்க்கரை ஒன்றரை கப் எடுத்துக்கணும். ஏலக்காய் பொடி ஃப்ளேவருக்கு போட்டுக்கணும். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு இந்த நெய்யும் ரீஃபைண்ட் ஆயிலும் கலந்ததை நம்ம ஊத்திக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில்னா நான் சன்ஃப்ளவர் ரீஃபைண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். கடலை எண்ணெய் அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. அது வந்து அந்த வாசனை வந்து நல்லா இருக்காது. அதனால ரீஃபைண்ட் ஆயில் சன்ஃப்ளவர் வந்து கரெக்டா இருக்கும். நெய் மட்டுமே கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப இது கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா, ரொம்ப சூடாக கூடாது, ஓரளவுக்கு சூடானதுக்கு அப்புறமா இதுல எடுத்து வச்ச கோதுமை மாவை போட்டுறணும். ரொம்ப சூடு பண்ணி புகை வர அளவுக்கு சூடு பண்ணி போட்டீங்கன்னா போட்ட உடனே நீங்க கரிஞ்சு போயிரும். ஒரு கொஞ்சம் சூடு வரும்ல, லேசான ஒரு சூடு வந்த உடனே இந்த கோதுமை மாவை அதுல போட்டு கொஞ்சம் வறுக்கணும். நீங்க மொத்த எண்ணெய் நெய் எல்லாத்தையுமே ஊத்தி இந்த மாதிரி செய்யும் போது இந்த கட்டிகள் இல்லாம நல்லா அப்படியே வறுபட்டுரும். கொஞ்சமா நெய் ஊத்தி நீங்க வறுத்தீங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டி ஆயிரும். இப்போ இதை கொஞ்ச நேரம் நல்லா இப்படி கலக்கி கொடுங்க. ஒரு வாசமா நல்லா வாசம் வரும். ரொம்ப செவந்துராம ஓரளவுக்கு கொஞ்ச நேரம் இப்படி நம்ம கலக்கி கொடுக்கலாம். அடுத்து இதுல எடுத்து வச்ச பாலை ஊத்திரணும். பால் ஊத்தி கிளறும் போது டக்குன்னு கெட்டியாகிரும். இப்ப கொஞ்சம் கெட்டி பட்டுருச்சு பாருங்க. இப்ப நம்ம சர்க்கரைய சேர்த்துக்கலாம். நீங்க வந்து சர்க்கரை கொஞ்சம் பொடியா இருந்தா ஓகே, அதே போட்டுக்கலாம். சப்போஸ் சர்க்கரை கொஞ்சம் பெரும் சர்க்கரையா அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் மிக்சியில பொடிச்சு போட்டுருங்க. ஏன்னா இது அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிரும். அப்ப சர்க்கரை வந்து கரையவே கரையாது. அதனால நீங்க பொடிச்சு போட்டுட்டீங்கன்னா இன்னும் ஈஸியா இருக்கும். என்னோட சர்க்கரை வந்து கொஞ்சம் நல்ல பொடியா இருந்துச்சு, நான் அப்படியே போட்டுட்டேன்.
இல்லைன்னா நீங்க மிக்சியில பொடிச்சு போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ இதை நீங்க கிளறி கொடுக்கும்போது அந்த சர்க்கரையெல்லாம் மெல்ட் ஆகி கொஞ்சம் நல்லா இலகு கொடுத்து இந்த மாதிரி வந்துடும். நம்ம நெய்யோ எண்ணெயோ இப்போ எதுவுமே ஊற்ற வேண்டாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஊற்றிட்டோம், எல்லாத்தையுமே ஊற்றிட்டோம். ஸோ இதை நல்லா நம்ம இப்படி கிளறி கொடுக்கணும். பாத்திரத்துல ஒட்டாம வர வரைக்கும் கிளறணும். இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். ஆக்சுவலா முந்திரி பருப்பும் வறுத்து சேர்க்கணும். இப்ப நான் செய்ய போகும்போது தான் முந்திரி பருப்பு எடுத்தேன். ஒரே எறும்பா இருந்துச்சு. அந்த மூடி நான் ஒழுங்கா மூடல போல, ரொம்ப எறும்பு வந்துருச்சு. அதனால நான் முந்திரி பருப்பு போடல, சாரி. நீங்க வந்து முந்திரி பருப்பும் வறுத்து போட்டுருங்க. இப்ப நம்ம கொஞ்சமா நெய் ஊத்திக்கலாம். இறக்க போறோம், முடிஞ்சிருச்சு, ஒட்டாம வந்துருச்சு. கொஞ்சம் நெய் ஊத்திட்டு கொஞ்சம் கிளறி இறக்கிடலாம். இப்ப பாருங்க, கடாயில ஒட்டாம நல்லா இப்படி திரண்டு வந்துருச்சு. அவ்வளவுதான், இறக்கிற வேண்டிதான். ரொம்ப கம்மி டைம் தான் ஆகும், சீக்கிரமா ரெடி ஆயிரும். நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. கட்டாயமா ட்ரை பண்ணுங்க. godumai mavu kesari சூப்பரா இருக்கும். ஈஸியா ரவா கேசரியை விட இது ரொம்ப ஈஸியா இருக்கும். ரவா kesari கூட சில பேருக்கு வந்து தண்ணி பத்தல, இல்ல கட்டி ஆயிடுச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. இது அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாது. ரொம்ப ஈஸியா இருக்கும், சீக்கிரமா ஆயிரும், டேஸ்டாவும் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.